V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். இன்றைய சில முக்கிய தினமணி பத்திரிகையில் வெளியில் வந்திருக்கும் செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. இன்றைய செய்திகள். உலகம். அமெரிக்காவில் யாரும் மன்னர் இல்லை. அதிபர் டிரம்புக்கு எதிராக வலுக்கும் போராட்டம். அமெரிக்காவின் கலிபோர்னியா, நியூயார்க் உள்ளிட்ட பல்வேறு மாகாணங்களில் அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான போராட்டம் வலுவடைய தொடங்கியது. வீதிகளில் லட்சக்கணக்கானோர் திரண்டு ட்ரம்புக்கு எதிரான வாசகங்களை அடங்கிய பதாகைகள், புகைப்படங்களை ஏந்தியும் முழக்கங்கள் எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களை ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வருகிறது. இந்த வெளியேற்றம் சட்ட விரோதமானது என்று கூறி ஜனநாயக கட்சி ஆட்சி நடைபெற்று வரும் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஆஞ்சலஸில் நகரில் கடந்த ஆறாம் தேதி முதல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தின் போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. அமெரிக்காவில் யாரும் மன்னர் இல்லை. இதையடுத்து போராட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்க இராணுவத்தின் ஒரு பிரிவான மரைன் படையை அந்த நகரில் குவிக்க மாகாண அரசின் அனுமதி இல்லாமலேயே ட்ரம்ப் உத்தரவிட்டார். இது பெரும் சர்ச்சையை எழுப்பியது. ட்ரம்பின் அடக்குமுறையை எதிர்க்கும் வகையில் அமெரிக்காவில் யாரும் மன்னர் இல்லை என்ற தலைப்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்களை மரைன் படையினர் கைது செய்ய தொடங்கினர். இதனால் போராட்டம் பல்வேறு மாகாணங்களுக்கும் விரிவடைய தொடங்கியது. New York, Denver, Chicago, Austin மற்றும் லாஸ் ஏஞ்சலிஸ் உள்ளிட்ட நகரங்களில் ஆயிரக்கணக்கானோர் கூடி நடனமாடியும் ட்ரம்ஸ் ட்ரம்ஸ் இசைத்தும் முழக்கங்கள் எழுப்பியும் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்நிலையில் அமெரிக்கா இராணுவத்தின் இருநூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் பங்கேற்க ட்ரம்ப் வாஷிங்டன் சென்றார். அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அங்கு கூடிய இருநூற்றுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் ட்ரம்ப் உடனே வெளியேற வேண்டும் என முழங்கினர். பென்சில்வேனியா மாகாணத்தில் உள்ள பிலடெல்பியாவில் கூடிய போராட்டக்காரர்கள் அமெரிக்கா கொடியுடன் சர்வி சர்வாதிகாரத்தை ஒழிக்க வேண்டும் என்ற பதாகைகளை கையில் ஏந்தி பேரணி நடத்தினர். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும்.
V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है।
பள்ளி செல்லா குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு கோடியாக அதிகரிப்பு, யுனெஸ்கோ. உலகம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பள்ளி செல்லா குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடியாக அதிகரித்துள்ளதாக யுனெஸ்கோ உலகளாவிய கல்வி கண்காணிப்பு குழு தெரிவித்தது. கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மேற்கொண்ட ஆய்வை விட தற்போது பள்ளி செல்லா பள்ளி செல்லும் வயதை எட்டிய அல்லது சில சூழல்களால் இடைநிறுத்தம் செய்யப்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை இரண்டு புள்ளி ஒன்று கோடி உயர்ந்துள்ளதாகவும் அந்த குழு தெரிவித்தது. நீடித்த வளர்ச்சி இலக்குகள் இருபது முப்பது இன் கீழ் அனைவருக்கும் தரமான மற்றும் சமமான கல்வியை வழங்குவதில் இலக்கு நாலு உலக நாடுகளின் தற்போதைய நிலை குறித்து யுனெஸ்கோ ஜிஇஎம் குழு அண்மையில் அறிக்கை வெளியிட்டது. இது உலக நாடுகள் தேசிய அளவில் செயல்படுத்த வேண்டிய கல்வி இலக்குகள் மற்றும் அதை அடைவதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் குறித்து யுனெஸ்கோ பள்ளியியல் நிறுவனம் மற்றும் உலகளாவிய கல்வி கண்காணிப்பு குழு வெளியிடும் ஆண்டறிக்கையாகும். அதில் கூறப்பட்டிருப்பதாவது: உலகம் முழுவதும் பள்ளி செல்லும் வயதை எட்டிய குழந்தைகளின் எண்ணிக்கை ஐந்து கோடியாக அதிகரித்திருப்பதாக யுனெஸ்கோ மக்கள் தொகை பிரிவின் கணக்கெடுப்பு குறிப்பிட்டுள்ளது. அதேபோல ஆப்கானிஸ்தானில் கடந்த இருபது இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பள்ளிக்கு செல்லாத குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் கடந்த ஆண்டை விட நிகழாண்டு பள்ளி செல்லா குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்ததற்கு மூல காரணமாக உள்ளது. உலகம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்ப கல்வி பயிலும் வயதை எட்டிய ஏழு புள்ளி எட்டு கோடி குழந்தைகள் பதினோரு பர்சன்ட், கீழ் இடைநிலை கல்வி பயிலும் வயதை எட்டிய ஆறு புள்ளி நாலு கோடி பதினஞ்சு பர்சன்ட், மேல் இடைநிலை கல்வி பயிலும் வயதை எட்டிய பதிமூன்று கோடி முப்பத்தி ஒரு பர்சன்ட் குழந்தைகள் என மொத்தம் பள்ளி செல்லா குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு கோடியாக அதிகரித்துள்ளது. தேசிய இலக்குகள் இருபது முப்பதுக்குள் ஆரம்ப கல்வி அளவில் இரண்டு பர்சன்ட், கீழ் இடைநிலைக் கல்வி அளவில் ஐந்து பர்சன்ட், மேல் இடைநிலைக் கல்வி அளவில் பதினாறு சதவிகிதமும் பள்ளி செல்லா குழந்தைகளின் எண்ணிக்கையை குறைக்க உலக நாடுகள் இலக்கு நிர்ணயித்துள்ளன. இதன் மூலம் அனைத்து நிலை கல்வியிலும் ஒட்டுமொத்தமாக பள்ளி செல்லா குழந்தைகள் எண்ணிக்கை பத்து புள்ளி ஏழு கோடியாக குறைக்கப்பட்டு இருபது முப்பதில் இந்த எண்ணிக்கை பதினாறு புள்ளி ஐந்து கோடியாக இருக்கும் என கணிக்கப்படுகிறது. இருப்பினும் இருபது இருபத்தி ஐந்துக்குள் உலக நாடுகள் தாங்கள் நிர்ணயித்த தேசிய இலக்குகளில் இருந்து பள்ளி செல்லா குழந்தைகளின் எண்ணிக்கையில் ஏழு புள்ளி ஐந்து கோடி வரை வேறுபாடுகள் இருக்க வாய்ப்புள்ளது. கல்விக்கு ஆறு பர்சன்ட் ஜிடிபி. அனைவருக்கும் கல்வி என்ற வாக்குறுதியின்படி நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபி நாலு பர்சன்ட் முதல் ஆறு பர்சன்ட் வரை கல்விக்கு உலக நாடுகள் நிதி ஒதுக்கீடு செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் நாட்டின் மொத்த செலவில் பதினஞ்சு பர்சன்ட் முதல் இருபது பர்சன்ட் வரை கல்விக்கு ஒதுக்கீடு செய்யவும் அறிவுறுத்தப்படுகிறது. பதற்றம் மற்றும் அசாதாரண அசாதாரண சூழல் நிலவும் பகுதிகளிலும் கல்விக்கு முன்னுரிமை அளிக்க உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என தெரிவிக்கப்பட்டது. இஸ்ரேல் ஈரான் தாக்குதல் நீடிப்பு, மூன்றாவது நாளாக ஏவுகணைகள் வீச்சு. இஸ்ரேல் ஈரான் இடையிலான தாக்குதல் மூன்றாவது நாளாக ஞாயிற்றுக்கிழமை நீடித்தது. இரு நாடுகளும் ஏவுகணைகளை வீசி தாக்கிக் கொண்டன. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரித்தால் அது இஸ்ரேலுக்கு ஆபத்து என அந்நாட் அந்நாடு கருதுகிறது. இதையடுத்து ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்கும் நோக்கில் அந்நாட்டின் அணுசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஈரானும் தாக்குதல் மேற்கொண்டு வருகிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக மூன்றாவது நாளாக ஞாயிற்றுக்கிழமை நீடித்தது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சக தலைமையகம் அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புள்ளதாக கூறப்படும் இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டது. அதே வேளையில் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி அந்நாட்டுக்குள் வெகு தொலைவு வரை சென்று ஈரானின் ஏவுகணைகள் தாக்கின. ஈரான் தாக்குதலில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கு இடைப்பட்ட இரவில் இஸ்ரேலில் சுமார் பத்து பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் முக்கிய சர்வதேச விமான நிலையம் மற்றும் வான்வழி மூன்றாவது நாளாக ஞாயிற்றுக்கிழமை மூடப்பட்டிருந்தது. நானூற்றி ஆறு ஈரானியர்கள் உயிர் இழந்ததாக தகவல். கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஈரானின் எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்த நிலையில் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக ஐநாவுக்கான ஈரான் தூதர் தெரிவித்தார். அதன் பின்னர் இஸ்ரேல் தாக்கியதில் ஈரானியர்கள் எத்தனை பேர் உயிரிழந்தனர் என்ற தகவலை ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானில் பல்வேறு பகுதிகளில் சுமார் நானூற்றி ஆறு பேர் உயிரிழந்ததாகவும் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பேர் காயமடைந்ததாகவும் அமெரிக்காவில் செயல்படும் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் அமைப்பு ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தது. இஸ்ரேல் தாக்குதலில் தெஹ்ரானில் உள்ள தெஹ்ரான் பாஸ், நியாவரன், வலியே அசர் சதுக்கம், திரு ஹவாய் உள்பட பல்வேறு பகுதிகளில் சேதம் ஏற்பட்டது. நிரு ஹவாய் பகுதியில்தான் ஈரான் விமானப்படை தலையகம் உள்ளது. தெஹ்ரானை மிக வலுவான நான்கு வெடி சப்தங்கள் உலுக்கின. அது இஸ்ரேல் தாக்குதலால் இருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. ஆனால் எதன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலால் அந்த வெடிச்சத்தம் எழுந்தது என்ற தகவல் உடனடியாக வெளியாகவில்லை. முன்னதாக தெஹ்ரானில் இராணுவ ஆயுதங்கள் தயாரிப்பு தொழிற்சாலைகளில் இருந்து பணியாளர்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் எச்சரிக்கை விடுத்தது. இஸ்ரேல் குடியிருப்பு பகுதிகளில் தாக்குதல். ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலின் ஹைஃபா நகரில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், பேட்டியாம் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளிட்டவை சேதமடைந்தன. அந்த அடுக்குமாடி குடியிருப்பு மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இரண்டு சிறார்கள் உள்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். இதைப்போல இஸ்ரேலின் Tel Aviv, Ramat Gan, Rishon LeZion, ரெஹோ ரெஹோவோட், டம்ரா நகரங்களில் குடியிருப்பு பகுதிகளை ஈரான் ஏவுகணைகள் தாக்கியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. இஸ்ரேல் நிறுத்தினால் இராணுவம் நிறுத்தம். ஈரான் அரசு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான வெளிநாட்டு தூதர்கள் கூட்டத்தில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஞாயிற்றுக்கிழமை கூறியதாவது: அணு ஆயுதங்களை உருவாக்க வேண்டும் என்று ஈரானுக்கு எந்த நோக்கமும் இல்லை. அது தொடர்பான ஒப்பந்தத்துக்கும் ஈரான் தயாராகவே உள்ளது. ஆனால் ஈரானின் அணுசக்தி உரிமைகளை மறுப்பதே ஒப்பந்தத்தின் நோக்கமாக இருந்தால் அத்தகைய ஒப்பந்தத்தை ஏற்க ஈரான் தயாராக இல்லை. தற்போது இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக பதில் தாக்குதல் நடத்தி தன்னை ஈரான் தற்காத்து கொண்டு வருகிறது. இந்த தற்காப்பு நடவடிக்கை முற்றிலும் நியாயமானது. இஸ்ரேலின் தாக்குதல் நிறுத்தப்பட்டால் ஈரானின் தாக்குதலும் பதிலும் நிறுத்தப்படும் என்றார். ஈரானுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ட்ரூத் சோஷியல் சமூக ஊடகத்தில் வெளியிட்ட பதிவில், ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் தொடர்பில்லை. ஆனால் அமெரிக்கா மீது ஈரான் தாக்குதல் நடத்தி முயற்சித்தால் இதுவரை பார்த்திராத வகையில் தனது முழு பலத்துடன் ஈரானுக்கு அமெரிக்கா பதிலடி அளிக்கும். இஸ்ரேல் ஈரான் இடையே அமைதியை ஏற்படுத்தி இரத்தம் சிந்தும் மோதலை அமெரிக்காவால் நிறுத்த முடியும் என்றார். ட்ரம்பின் தகவலை நம்ப முடியவில்லை என்று வெளிநாட்டு தூதர்கள் கூட்டத்தில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் ஆராக்சி தெரிவித்தார். இஸ்ரேல் தாக்குதலுக்கு அமெரிக்க படைகள் ஆதரவு அளித்ததற்கும் ஆதாரம் இருப்பதாக அவர் கூறினார். அமெரிக்காவுக்கு ஈராக் ஆயுத குழு மிரட்டல். ஈராக்கின் கதாய் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவுக்கும் ஈரானுடன் தொடர்புள்ளது. அந்த குழு வெளியிட்ட அறிக்கையில், மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்க இராணுவத்தின் போக்குவரத்தை உன்னிப்பாக கண்காட்டி கண்காணித்து வருகிறோம். இஸ்ரேல் ஈரான் மோதலில் அமெரிக்கா தலையிட்டால் எந்த தயக்கமும் இல்லாமல் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள அந்நாட்டு இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதன் மூலம் அமெரிக்க படைகளுக்கு முதன்முறையாக ஈராக் ஆயுதக்குழு நேரடியாக மிரட்டல் விடுத்துள்ளது. முன்பு ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை குறிவைத்து ஈராக் ஆயுதக் குழுக்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. ஆனால் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்த போது அந்த குழுக்கள் அமைதியாகவே இருந்த நிலையில் தற்போது கதாய் ஹிஸ்புல்லா குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।